எலிசா வந்து உள்ள இருக்கிறாரு, நாகமான் வராரு. நாகமான் வரும்போதே எலிசா இங்கன்னு சொல்லிட்டாரு. என்ன பண்ணா, நேரா போய் எங்க போ என்ன பண்ணுனா, யோர்தான்ல போய் ஏழு முறை மூங்கிட்டு வர சொல்லு, அப்புறம் பேசிக்கலாம், சுகமாவன் சொல்லு. அவனை ஏழு முறை மூங்கிட்டு வர சொல்லு அப்படின்னா வந்து நிற்கும் போதே நாகமானுக்கு மெசேஜ், நாகமானுக்கு பயங்கர என்னாச்சு, கோபம். நான் யாரு, நான் ஒரு ஆபீசரு வந்திருக்கிறேன், நான் என்ன நினைச்சேன், இந்த ஆளு உள்ள இருந்து இறங்கி ஒடியாந்து உள்ள இருந்து வரும்போதே எண்ணெய் தூக்கிட்டு வந்து என் கை காலெல்லாம் போட்டு விட்டு என் குஷ்டத்துக்கு நீவி எனக்காக ஏதாவது பிரார்த்தனை பண்ணுவான்னு நினைச்சா போய் முங்கி எஞ்சிவான்னு சொல்றாரு. அப்ப இந்த நாகமானுக்கு கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய முடியாதபடிக்கு செஞ்சது என்ன அப்படின்னு கேட்பீங்கன்னா, அவனுக்கு ஏற்கனவே இருந்த கனமும் மரியாதையும் அவ்வளோ சீக்கிரம் விட்டு கொடுக்காது. நமக்கு சில நேரத்தில் அப்படி நடக்கும். சில நேரத்தில் விட்டு கொடுக்க முடியாதபடி ஒரு போராட்டம் இருக்கும். நான் ஆண்டவர் சொல்ல, ஆண்டவரே எனக்கு உயர்வை கொடுத்துருக்கிறீர், ஆனா சகல பிரஸ்தாபங்களை பார்க்கல உம்முடைய வார்த்தையை மகிமைப்படுத்தியிருக்கிறீர். உம்முடைய வார்த்தைக்கு மேலே நான் ஒரு நாள் என்னை எல்லளவும் யோசிக்காதபடிக்கு நீ சொல்லுகிறத அப்படியே செய்யறதுக்கு ஒரு இருதயத்தை எனக்கு தருவீராக. அப்படின்னா அப்படின்னா உங்களை கர்த்தர் புத்திமானாய் நிறுத்த வல்லவராக இருக்கிறார். நடந்துச்சு இந்த நாகமானுக்கு என்ன நடந்துச்சு? அவன் கீழ்ப்படிஞ்சான் பார்த்தீங்களா? அவன் தேடி வந்த சுகத்தையும் ரட்சிப்பையும் தேவன் கொடுக்க வல்லவராக இருந்தார். இன்னைக்கு அந்த அந்த கிருபையை கர்த்தர் நமக்கு தரணும். ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின்படி செய்ய எனக்கு உதவி செய்வீர்.